ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா twenty four bar seven live streaming என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ எஃப்ஜேவும் ஆதிரையும் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ வந்துட்டு என்னென்னலாம் வந்து பேசுனாங்க, பார்வதியை பற்றி திருப்பியும் வந்து டாபிக் வருது, சாண்ட்ரா பற்றியும் டாபிக் வருது. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அன்சீனில் ஒரு ப்ரொமோ வந்திருக்கு ஹாட் ஸ்டாரில், நம்ம ஏற்கனவே ரிவ்யூ பண்ணுவோம்ல, அந்த ப்ரொமோவில் கனி அவர்கள் சுபிக்ஷா அவர்களும் ப்ராங்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. அப்புறம் நம்ம துஷார் வந்து அரோராவை காரி துப்பியிருக்கான். இன்னும் கானா வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்தது வந்து அவர் சொல்லி எடுக்கலை, யார் சொல்லி எடுக்கலை, அவராக தான் எடுத்தார் அப்படின்ற அந்த ஒயிட் வாஷும் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு போங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine Tamil அவ்வளோதாங்க, மிக்சர் பாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான், ஒரு கண்டென்ட்டும் இல்லை. ஸோ இப்போ எஃப்ஜே ஆதிரையும் வந்துட்டு ஒரு காமெடி பண்ணாங்க பார்த்தீங்களா இல்லையா? அதாவது ஆதிரை எஃப்ஜே வந்து பேசிட்டு வந்துட்டாங்களா அந்த மாதிரி யாருக்கிட்டையும் வந்து இனிமேல் எதை பற்றியும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் வெளியே வந்து மக்கள் இந்த லைவை வந்து ஸ்கிரிப்டட்னு சொல்கிறாங்க. பார்வதி சாண்ட்ராவோடைய இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்கிரிப்டட் அப்படின்ற மாதிரி இருக்குது, ட்ராமா மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் வந்து ஷாக் ஆகியிருக்காங்க. கெமி வந்து லைவ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறாங்க எல்லாரும். இந்த எஃப்ஜே இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஆதிரை ஏதாவது சொல்கிறாங்க லைவ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பார்க்கும்போது அது வந்து என்னடா அது வேடிக்கையாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. லைவ் இன்ட்ரெஸ்டிங்காக போகுதா? நாங்களும் பார்த்து தானே இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு லைவ் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக அந்த சீசனில் வந்து இல்லை. ஏன்னா கேம் ஆனதே ஒரு நாலஞ்சு பேர் தான் மொத்தமாகவே. பார்வதி, கமருதீன், அப்புறம் வந்து நம்ம கானா வினோத் அவர்கள், விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள், இந்த மாதிரி நம்ம நாலஞ்சு பேர் தான் நேம் பண்ணிடலாம், திவாகர் அவர்கள், அவ்வளோதான். மற்றபடி லைவ் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனோம்னா இல்லை. கெமி வந்து கலாய்ச்சி விட்டுருச்சு. ஆமாம் ஆமாம் நானும் பார்த்தேன் லைவ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எங்கே இருந்துச்சு, யாரை நான் சொல்கிறீங்க, எந்த லைவ்டா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கெமி வந்து கலாய்ச்சி விட்டுருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாருமே ஸ்கிரிப்டட் தான் சொல்லிட்டு இருக்காங்க இந்த நைட் லைவ் நடக்கிறது எல்லாருமே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நமக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஸோ அதுதான் நானும் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன் கரெக்டாக. ஏன்னா உண்மைதானே, பார்வதியோடைய ரெட் கார்டும் வந்து இவங்க கொண்டு வந்து ட்ராமாவாக தான் இருக்கும் சரியா. அடுத்து சாண்ட்ரா மயங்கி விழுந்து அது பண்ணதும் ட்ராமா தான். கானா வினோத்தை வந்து எடுக்க சொன்னதும் ஸ்கிரிப்டடு தான். எல்லாமே இங்கே ஸ்கிரிப்டட் தான். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்துட்டு இருக்கானுங்க உள்ளே உட்காந்து எல்லாரும் வந்து அந்த கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்றீங்க? அதற்கு ஒரு உதாரணம் இன்னைக்கு வந்து அவங்க உள்ளே வரும்போதே நம்ம சொல்ல கணிச்சிட்டோம் பிராங்க் தான் அப்படின்ட்டு கரெக்டாக. அதுக்கேற்ற மாதிரி உள்ளே ஒன்று நடந்துச்சு சம்பவம். ஹாட் ஸ்டார் அப்புறம் பார்த்தீங்களா இல்லையா, உள்ள கனி வராங்க, வந்து விக்ரம மதிக்காமல் இருக்காங்க. விக்ரம் வந்து அப்படியே அங்கிட்டு போயிட்டு அவன் எப்பயும் பண்ணுவான்ல, போய் உட்காந்து அழுகுறது, எல்லாருக்கிட்டையும் போய் புலம்புறது, அந்த மாதிரி புலம்பிட்டு இருக்கான். அப்போ பிரஜன் துஷார்லாம் வந்து கவலைப்படாத மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே உள்ளே வந்து கனி வந்து என்ன அவர் எங்கே ஆட்டாலும் பேசட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் வெளியே போய் பார்த்தப்ப தெரியுது எனக்கு நிறைய பேருடைய முகங்கள் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. யார் சுபிக்ஸாவும் கனி வந்து கண்டுபிடிக்கும் போது சபரி எல்லாம் சேர்ந்துட்டு எந்த சீசன்லேயும் அன்பு ஜெயிச்சது கிடையாதா, ஆனால் இந்த சீசனில் அன்பு ஜெயிக்கும்டா அப்படிங்கிறத காட்டுறேன் அப்படின்றதுக்காகவே இந்த சீசன் வந்து படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது எனக்கு.
அந்த அளவுக்கு விக்ரம் வந்து என்ன கடி நீங்க அப்படின்ற வழக்கம் போல் உடனே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு உள்ளே போயிட்டு என்ன நீங்கள் உடைக்கி உடஞ்சிருக்கீங்க விக்ரம், இதெல்லாம் இப்போ சாதாரண விஷயம், எத்தனை பேர் வந்து என்ன பண்ணாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, எல்லாருமே அப்படி தான் பேசுவாங்க, ஸ்ட்ராங்காக இருங்க அப்படின்ற மாதிரி அந்த பாம் பக்கி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டாங்க உள்ளே வந்துட்டு மியானாவோட பேர் பாம் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, அவங்க கேமோட இன்னும் கேம் முடியல உங்களுக்கு புரியுதுல உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அரோரா கிட்டையும் ஆதிரா தான் எச்சரிக்கிறான். துஷார் வந்து சொல்லிட்டான் போல ஆதிரா கிட்ட இந்த மாதிரி இவ திருப்பி வந்து என்னை தடவிட்டு இருக்கா அப்படின்ட்டு. துஷாரை கா காரி துப்பிட்டான் பார்த்தீங்களா அரோராவை வந்துக்கிட்டு, நான் இங்கே வந்து கேம் ஆடினாலும் ஒன்று தான் வந்து நான் லவ் பண்ணிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நான் ஒரு வட்டத்தில் ஒரு வடம் மாதிரி ஒன்று இருந்துல சிடி கேசட் மாதிரி அதை தூக்கி கொடுத்துட்டா. கொடுத்தவொடனே அப்படியே வலிரா அப்படியே பக்கத்தில் நிருட்டில் வரா அப்படியே அப்படின்றான். துஷார் பயந்துட்டான். ஏ என்னவா சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஏ இன்னும் கேம் முடியலடி மூதேவி, வெளியே வந்து கூட பண்ணிக்கலாம், நீ இருக்கிற பார்த்தா என்ன இன்றைக்கே முடிச்சிருவோம் போலே அப்படின்ற மாதிரி அவன் ஓடிட்டான். இதெல்லாம் வெளியே பார்த்துக்கோ, நான் இங்கே வந்து ஜாலியாக செலிப்ரேஷனுக்கு தான் வந்தேன், வேறு என்ன மைத்துக்கும் வரலன்ட்டான். பலூனுக்கு பலூன் உடைக்கப்பட்டுருச்சு. ஐயோ என்னடா அது, ஏன்னா அவ்வளோ ஃபீலிங் பண்ணி கேம் கூட எனக்கு முக்கியம் இல்லை, உனக்காக தான் நான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து எம்மா கம்புறதுக்கிட்ட வலிஞ்சது, காரணத்தில் வலிஞ்சது. துஷாரை பற்றி பேசவே இல்லை கொஞ்ச நாளாக. போன பிறகு ஒரே நாள் தான் ஃபீலிங்கில் இருந்தா, இவன் என்ன பேச்சு பேசுகிறா பாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஆதிரை திவ்யா அப்புறம் வந்து இவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது நம்ம அரோரெல்லாம் கானா வினோத் வந்து பெட்டி எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து அவர் இஷ்டத்துக்கு தான் எடுத்தார், யாரும் வந்து ப்ரெஷர் பண்ணல, அரோரா நீலாம் ஒன்றும் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் திருப்பி வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. டேய் நீங்கள் ஸ்கிரிப்டட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத எங்களுக்கு எப்பயோ எக்ஸ்போஸ் பண்ணியாச்சுடா, நீங்கள் சும்மா உட்காந்து நடிக்காதீங்கடா, மக்களை ஏமாத்தாதீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.